வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்: மல்லி, புதினா கொஞ்சம், 3 வெங்காயம் கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 கேரட், 10 பீன்ஸு சாப் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டாணி நைட்டே ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 3 தக்காளி சாப் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் கொஞ்சம், லெமன் கொஞ்சம் தேவைப்படுது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரை வைங்க. குக்கர் சுட்டதுக்கப்புறமா 2 ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா 2 கரண்டி ஆயில் ஊற்றுங்க. ஆயில் ஊற்றி ஆயில் சுட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு சோம்பு போடணும். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி தழை எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் சாப் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்து போட்டுருங்க. போட்டு அதையும் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மல்லித்தழை புதினாவையும் போட்டு அதையும் ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வணக்கி விடுங்க. வணங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், பிரியாணி மசாலா காரத்துக்கு தேவையான அளவு போட்டு அந்த மசாலாவும் எண்ணெயில் நல்லா கிளறி விடுங்க. மசாலா எண்ணெயில் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியை போடுங்க. போட்டு தக்காளியும் நல்லா டீப் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணும் மசாலாவோடு சேர்ந்து. தக்காளியை எப்பயுமே நீங்கள் கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அது கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி டீப் ஃப்ரை ஆயிரும். ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து தயிரை கொஞ்சம் ஊற்றுங்க. தயிர் கொஞ்சமாக ஊற்றினா போதும். அதையும் மசாலாவோட மிங்கிளாகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு நிமிஷம்தான். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, வேறு ஏதாவது உங்களுக்கு காய் போடணுன்னு இருந்தாலும் போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டு நல்லா அந்த மசாலாவில் மிங்கிளாகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு அளவான தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. உப்பு போட்டுட்டு எப்பயுமே காயை வந்து மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு வெந்துடும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. இந்த டைமில் நம்ம வந்து சாதாரண அரிசியில் தான் செய்கிறோம். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. அரிசியை கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ காய் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்ச அரிசியை இதில் எடுத்து போடுங்க. பட்டாணிக்கு பதில் பச்சை பட்டாணி கிடைச்சாலும் நீங்கள் எடுத்து போடலாம். அரிசியை ஃபுல்லாக இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு 1 டம்ளர் அரிசி போட்டிருக்கனால நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அவங்க எவ்வளோ அளவுக்கு நீங்கள் அரிசி உங்கள் ரேஷியோ கணக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு அரிசி தண்ணி ஊற்றுங்க. இதுவே பிரியாணி அரிசினா கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கம்மியாக ஊற்றணும். பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் பார்த்துட்டு லெமன் புழிஞ்சு விட்டுட்டு அடுப்பில் அப்படியே வச்சிங்கன்னா நல்லா கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டிங்கன்னா சுவையான பிரியாணி ரெடி. நான் ஏற்கனவே புதினா துவையல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.